Suryanatham 19 கூறுவது சித்தர்கள் பூமிலோக வாழ்க்கை விட்டு உடலில் பொருள் கண்ட நிகழ்வு தமிழை திரும்ப தமிழாக்கி நிர்வாண சட்கம் 9 கூறுவது. சாதிகள் இல்லை, குரு மானாக்கள் இல்லை, நாதியாய் உறவோர் நண்பர்கள் இல்லை. சாதி உடல் என்று பல வகை 6000த்திற்கு மேற்பட்ட சாதிகள் கூறுவதில் அழுக்கற தினங்குளித்து அழுக்கறாத மாந்தரே, அழுக்கிருந்தது எவ்விடம், அழுக்கில்லாதது எவ்விடம், அழுக்கிருந்தது எவ்விடத்து அழுக்கறுக்க வல்லீரேல், அழுக்கில்லாதது சோதியோடு அணுகி வாழலாகுமே. இப்படி கூறுவதில் சாதியை இன்று மக்கள் கூறலாமா? வெட்கம் மானம் இருக்க கூறு இல்லாத அறிவுகளை உங்களை எங்கு கொண்டு தள்ள வேண்டும்? உடல் நாற்றம் உன்னில் வைத்து எவன் பக்திக்கு முக்தி கிடைக்கும் படித்து கூறுபவனைப் போல ஒரு முட்டாளும் கிடையாது. எங்கள் தெய்வம் எங்களில் என்று அதை நம்பி நடப்பவர்களுக்கு அதைவிட முட்டாள்தனம். உலகத்தில் கொடுமை, மத தீவிரவாதம், நீச்ச ஜாதியும் மதமும். இங்கு ஜாதி 96 தத்துவ ஜலசக்தி உடலில் நடப்பது பல வகை. அதை சாதி என்பது உடல் நாற்றத்தால் உருவாவது. அது ஆகாரத்தில் நடப்பது இந்திரிய நாற்றம். பக்தி நாற்றம் பாறையைப் போல நீரற்று உடலுக்குள் நாற்றம் இல்லாத சாதி நீரானது வேரோடு உடலிலிருந்து அற்று போவது. அது பக்தி மார்க்கம். சிவவாக்கியர் கிரியை நிலையில் இப்படி கூறுவது. ஏன் அவர்கள் இவர்கள் குறிப்புகளை கூறவில்லை? முந்திய சாதி சாதியாவது ஏதடா, சலம் திரண்ட நீரெல்லாம் பூதவாசல் ஒன்றல்லோ, பூதம் ஐந்தும் ஒன்றல்லோ, காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றல்லோ, சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையே. இதன் அர்த்தம் உங்கள் உடம்பில் உள்ளது.
அது சாதியாவது ஏதட சா தமிழ் மொழி சாதி திருத்தமிழாக்கும் போது உடலில் சாதியாவது 96 தத்துவம். நீர் தத்துவத்தினால் இயங்கும் உடல் சலம் திரண்ட நீரெல்லாம் உடலில் ஜலம் எங்கெல்லாம் செயல்படுகிறது அதன் அம்சத்தை கூறுவது. அது உடலுக்குள் உள்ளது அனைத்துமே பஞ்சபூத வாசலினால் ஒன்றாய் செயல்படுவதை உண்டு வருவதில் காதில் கேட்கும் ஓசைக்கு நீர் சக்தி இந்திரியம். அது காரை என்பது ஆகார சத்து. அகங்காரமாய் நெற்றியில் செயல்படுவதை மனசு சக்தியில் செயல்பட பிருக சக்தி கம்பி செயல்பாடு. அது இருதய துடிப்பு நரம்பு தசநாடி துடிப்பு. பாடக பொன் வாயு சூடு அகம். அது அன்னக்கூட குடலின் செயல். உண்ணும் ஆகாரம் மலமாய் போவது பொன்னு நிறமாவி போகும் மலத்தினால் நடப்பது. நிறமாற்றம் இல்லாமல் போவதில் சாதி பேதம் கூறி பிரித்து வைக்கும் முட்டாள் மனிதர்களே, உலகம் உன்னிலும் இப்படித்தானே. அப்போது உன்னை எந்த கடலில் தள்ளுவது? சாதி கூறுபவன் எவன்? அவன் கூறடா உன்னை என்று உன்னிடம் கேட்டால் நீ பஞ்சபூத சக்தியில் வளருபவன் தானே. அப்படி புரிந்து இப்படி மனித சாதி உடல் செயல் அனைத்தும் விட்டு கிரியை நிலை அடைந்தவர் கூறும் அவர் உடல் செயல் பக்தியில் ஆக்கியது. தமிழ் உடம்பை திருத்தமிழ் உடம்பாக்கும் பக்தி நிலை. உங்கள் உடலில் உள்ளது இல்லாத அவஸ்தையில் எத்தும் 96 தத்துவம். இங்கு உடல் சக்தி ஒன்றும் இல்லை என்று நிர்வாண ஷட்கம் மானாக்கள் இல்லை என்பது. மா என்றால் அறிவு, மான் அறிவின் செயல்பாடு, அணுக்கள் இல்லை. அணுக்கள் சக்தி உடல் ஜலசக்தியால் உருவாவது. இப்போது அந்த சக்தி செயல்கள் இங்கு இல்லை. அப்போது தெய்வம் இறங்கி வருவது. நாதியாய் உறவோர் நா 6 அக்ஷர தலைவன், ஆ ஒலி அகங்கார சக்தி, தா சூடு அக்னி, ஈ ஒலி ஜல உடல் நடுப்பாகம்.
நாதி யாய் யாய் மாயை மாறி ஆகார சக்தியில் உருவாவது. மீண்டும் யா இ, இ என்பது ஐ, யாயில் புள்ளி வருவது இ, அது வலது கண் மாயை ஆண் சக்தி உடல் தத்துவம் இங்கு இல்லை. உறைந்து அது செயல்படும் சக்திகள் உருவாவது, நிறைந்து இருப்பது, பற்றி இருப்பது. அந்த உடல் சக்திகள் இப்போது இங்கு இல்லை. சிவவாக்கியர் 10 வாக்கில் கூறுவது 7, 8, 9. கண்ணும் நீ, கண்ணின் மணியும் நீ, கண்ணில் ஆடும் பாவை நீ. பாவையில் கண்ணின் உள் சக்தியில் புள்ளி வருவது. அப்படி அந்த கண்ணில் ஆடும் பாவை புள்ளி எழுத்து சக்தி உறவோரில்லை. அந்த உடலில் ஊன்றி பறையும் நினைப்பதற்கு உள்ள சக்தி அந்த கண்ணில் இல்லை. நாதியாய் உறவோர் என்பது ஆகார உடலில் காமம் மாயை உறைந்து இருப்பது இப்போது இல்லை. நண்பர்களும் நா எழுத்து ஆகார சக்தியில் ஆறெழுத்திற்கு தலைவன். இன் 3 வட்டம். ஜலம் மஞ்ச நிறமாவது, இரத்த நிறமாவது, வெள்ளை நிறமாவது. இந்த 3 நிறத்தை 3 வட்டமாக நா கூறுவதில் மாயைக்கு காரணம் காரியம் அனந்தம். நன்னுதலில் வருவது. நன்னுதல் ஆகாரம் உண்பதில் உருவாகும். நன்னுதலில் வருவார்கள். உண்பதில் நம் உடலுக்குள் தோன்றும் சக்தி. வாய்வு ஓட்டா காலம் நடந்த வாய்வு ஓட்ட நரம்புகளில் நடந்த செயல்பாடுகள் அனைத்தும் இப்போது இங்கு இல்லை. அதற்கு முடிவு கண்டு நிர்மாண யோகம். அதை சிவவாக்கியார் ஒடுக்க நிலை 45 4 வரிக்குள் கூறுவது. சித்தமற்று சிந்தையற்று ஜீவனற்று நின்ற இடம், சக்தியற்று சம்புவற்று சாதி பேதமற்று நல் முக்தியற்று மூலமற்று மந்திரங்களும் வித்தை இத்தை ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. அப்போது ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. இதற்கு இந்த நாலு வரியிலும் சித்தமற்று சிந்தையற்று ஜீவனற்று நின்ற இடம். இதில் த உ என்று வரும் ஒலிகள் அக்னி. இப்படி இந்த நாலு வரியிலும் மூன்று வரியில் ஆறு, மூன்று வரியிலும் ஆறு ஆறு வீதம் மூன்று வரியில் 18 அக்னி த உ என்ற நிலையில் வருவது. இது ஒவ்வொரு வரியிலும் ஆறு ஆறு என்பது ஆறு ஆதாரத்தில் கண்டு தெளிவு அடைந்த நிலை. நாலாம் வரியில் 8 அக்னி, அது த உ என்று வருவது. வித்தை இத்தை ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. 8 அக்னி அக்ஷரம் தொனி வருவது த உ தொனி. இப்படி இங்கு வரும் இந்த 8 வித்தை அஷ்டாங்க யோக முடிவு. 8 ஒலி, ஆ உ ஒலி அந்த நாலு வரிக்குள் வரும். அப்போது நாலு வரிக்குள் அக்ஷரம் வருகிறது 8 18 26 அக்னி எழுத்து த உ ஒலியில் மட்டும். இது காண்பது அக்னிகலை முடிவு. இது திருத்தமிழாக்கி கூறுவதில் வித்தை என்பது அகஸ்திய முனி நாலு வரியில் 51 பெருமையில் மூன்றாம் வரி வித்தை. அந்த வித்தை நாலாம் வரியில் இத்தை வித்தை, நாலாம் வரியில் வித்தையை வித்தை ரியந்தவன்றன் குருவாமே, வித்தை அறிந்தவரன் குருவாமே என்று அல்லாமல் வித்தை ரியந்தவரன் குருவாமே, அந்த வித்தை தெரிந்தவர் என் குருவாமே என்பது அந்த உடலை கூறுவது. இந்த வித்தை வார்த்தை சக்தி உண்டு. இப்படி அகஸ்தியர் நாலு வரி பெருமை புரிய இப்படி கூறுவதில் சிவவாக்கியர் நாலு வரி அர்த்தம் கூறியது சித்தமற்று, அதற்கு அர்த்த பொருள் உடல் சக்தி அற்று, சிந்தையற்று, நினைவு அற்று, சக்தியற்று, சரீர சக்தி அற்று, சம்பு அற்று, காம சக்தி அற்று, மூலம் அற்று, மல ஓட்ட நரம்பு அற்று, ஓட்டைகள் அற்று, மூல மந்திரங்களும் ஓம் என்பதின் பொருள் உடலற்று வித்தை இத்தை காணும் திருவிளையாட்டு அருள் கூத்து உடலுக்குள் நடப்பதில் ஈன்ற வித்தில் விளைந்ததே சிவாயமே. சித்து விளையாட்டு பெற்றுவரும் புதுமையில் பொருளாயி உடலுக்குள்ளில் ஒளி காண்பது வெள்ளை நிறமான சூரிய நிறம் என்னில் இது தெய்வம் இறங்கி வரல் கோடிகள் பலதும் காண்பதில் நிர்வாணமேனி ஜாதிகள் இல்லை, குரு மானாக்கள் இல்லை, நாதியாய் உறவோர் நண்பர்கள் இல்லை. இது தமிழ் வார்த்தை. இதை சிந்திப்பவர்களுக்கு பல சாதி பெயரை குறிப்பிட்டு உலகத்தின் காணும் செயலை கூறுவது. உண்மையில் சித்தர்கள் கூறுவது திருத்தமிழாக்கி கூறுவது. பட்டினத்தார் பூரணமாலை 46 கூறுவது. மூலவித்தாய் நின்று முளைத்த உடல் உடல் தோறும் இருந்து காலன் என அழிக்கும் கணக்கு அறியேன் பூரணம். 75 கூறுவது. பலரையும் ஏவி முதியவர் தாம் இருந்து சவக்களவும் சிலரென்று பணி துகில் தொங்கல் களபம் அணிந்து பாவகமே செய்து நாறும் உடம்பை. இப்படி கூறும்போது தமிழாக்கி தமிழில் கேட்கும்போது வேறு விதம், திருத்தமிழாக்கி கூறுவதில் உடலை கூறுவது. பலரைமை ஏவி சாதிகள் ஏவி 96 தத்துவங்கள் முதியவர் தாம் இருந்து சவக்களவும் முனி உடலாக்கி சமாதியில் நேடி பதி இருந்து உடலை சவ உடலாக்கி அதில் உள்ளவை மொத்தம் களவும் கழற்றி பக்தியில் நீட்டி எடுத்து சிலரென்று பணதுகில் தொங்கல் களபம் அறிந்து சிலரென்று தத்துவத்தில் பல கலைகள் செய்து பனித்துகில் தொங்கல் பணி செய்து வரும் துகில் கண்ணின் இமை பொழுது தாண்டி தொங்கல் கண்ணடைப்பது அந்த அகங்கார பிரிகச் செயல் களபம் அணிந்து அதை மஞ்சள் நிறமாக்கி கண்ணில் மஞ்சள் நிறம், மஞ்சக்காமாலை வரும்போது கண்ணின் நிறம் எதுவாகும்? மஞ்சள் நிறம். அதுபோல தாபதபசில் ஆக்கி சிவப்பு நிறம், கண் சிவப்பு, செந்தாமரை கண்ணாக்கி அதில் வெள்ளை மணி மணிந்து ஒருங்கி கண்ணில் கண் செயல். அப்படி அநேகம் கூறுவதற்கு உண்டு. பாவகமே செய்து நாறும் உடம்பை. அங்கே பாவகன் நிறம், பாவக பொன். இங்கே பாவகமே, பாவகம் ப வாயு ஓட்டம், வகமே ஓட்ட நரம்புகளில் உள்ளே செய்து நாறும் உடம்பை முக்தியாக்கி அந்த வாயு ஓட்ட நரம்பு முடிவு கண்டு. இடைக்காடர் 5 ஆரண மூலத்தை அன்புடனே பரமானந்த கோலத்தை பண்புடனே பூரணமாகவே சிந்தித்து மெய்ஞான போதத்தை சார்ந்திரும் கோனாரை. அறிவு மயமான செயலை கூறுவது. அப்போது இங்கு 18 சித்தர்கள் இங்கு ஒரு வார்த்தை கூறினால் அவர்கள் தத்துவத்தை கொண்டு வந்து புகுத்த முடிவது அவர்கள் செயலில் கூடி திருத்தமிழாய் மனசிலாக்கினால் உங்களால் செய்ய முடியும். இப்படி ஒரு சொல்லுக்கு அர்த்தம் 18 சித்தர்களிலும் காண்பது தமிழ் ஓலை குறிப்புகளிலும் காண முடியும். அது உங்களிலும் வேண்டும். அதற்கு சப்ஸ்கிரைப் செய்து அறிவை நண்பர்களிலும் பரிமாறி வாருங்கள். உலகில் அறிவாளியாய் வாழ உங்களுக்கு.